தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் விஜய் என்ன பேச போகிறார் என்பது தொடர்பான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. பொதுக்குழுவில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுமா என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருக்க, தவெகவினுடைய கூட்டணி கணக்கு என்பது இதிலிருந்து தொடங்குமா என்பன போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. முன்னதாக களத்தில் இருக்கும் செய்தியாளர் வேல்முருகனோடு பேசலாம். வேல்முருகன், இன்னும் சற்று நேரத்தில் பொதுக்குழு கூட்டம் என்பது தொடங்க இருக்கிறது. என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது?
காயத்ரி, குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது இங்க இருக்கக்கூடிய திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சற்று முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இந்த மேடை அரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக 2000க்கும் மேற்பட்ட குறிப்பாக பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு தற்போது பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தமிழகத்தினுடைய பல முக்கியமான சந்தர்ப்ப சூழல்கள், குறிப்பாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து அறிக்கை மூலியமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அந்த வகையில இது முதல் பொதுக்குழு என்பதனால விஜய் அவர்களுடைய அந்த கருத்துக்கள் என்னவாக இருக்க போகிறது, நிறைவேற்றக்கூடிய அந்த தீர்மானங்கள் என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிற பெரிய கேள்வியோடு பொதுக்குழு உறுப்பினர்கள் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். குறிப்பாக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜய் பேசிய பிறகு ஒரு இடைவெளி என்பது காணப்படுகிறது. அதற்கு பிறகு பொதுக்குழுவில் தான் தற்போது பேச இருக்கிறார். எனவே இந்த நிகழ்கால பல்வேறு அரசியல் சூழல் குறித்தும், குறிப்பாக சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு தமிழகம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் தற்போது இந்த பொதுக்குழுவில் தீர்மானமாக நிறைவேற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள், அவர்களும் பேச இருக்கிறார்கள். அதே போல விஜயினுடைய பெற்றோர்களும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க விஜயினுடைய அனைத்து அரசியல் நிகழ்ச்சிகளும் பவுன்சர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. எந்த பகுதியிலுமே நிகழ்ச்சியில் ஏற்பாடுகள் செய்தால் அங்கே முழுக்க முழுக்க பவுன்சர்களுடைய அந்த பாதுகாப்பு தான் தற்போது நடைபெற்று வர்றதையும் பார்க்கிறோம். அந்த வகையில விஜய் இன்னும் சற்று நேரத்தில் இந்த மேடையில் வந்து பேச இருக்கிறார். விஜயனுடைய அந்த கருத்துக்கள் என்னவாக இருக்க போகிறது, குறிப்பா தமிழகத்தினுடைய பல்வேறு அரசியல் சூழல்கள், குறிப்பாக அதிமுகவினுடைய அந்த கூட்டணி விவகாரங்கள் அப்படிங்கிறது ஒரு புறம் மாறி இருக்கிறதா விமர்சிக்கப்படுகிறது. அதே போல தொடர்ச்சியாக திமுக உள்ளிட்ட கட்சிகளை நேரடியாக விஜய் வந்து தன்னுடைய அறிக்கை வாயிலாகவும் தன்னுடைய வீடியோ பதிவுகள் மூலியமாக நேரடியாக திமுக வந்து தாக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிறது. அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த கூட்டம் அப்படிங்கிறது பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய அந்த தீர்மானங்கள் மத்திய மாநில அரசுகளினுடைய அந்த பல்வேறு விமர்சனங்களை வைக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய திமுக சார்ந்த பல விஷயங்களை வந்து விமர்சிக்கக்கூடிய விதமும், அதே போல தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு அந்த நிகழ்வுகள் குறித்தும் தற்போது இந்த தீர்மானத்தில் கருத்துக்களாக அவர் விஜய் வந்து எடுத்துரைப்பார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.